வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலா எடுத்த புதிய முடிவு அரசியலில் பரபரப்பு, அதிமுகவிலும் பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் இனதான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிமுகவில் அப்படி இப்படி என்று தலைமைகளும் மற்றும் அதிமுகவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் அணிமாற்றம் படலும், அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் வேறு கட்சிக்கு மாற்றுக் கட்சியினருக்கு செல்வது என அனைத்து விதமான விஷயங்களையும் உற்று கவனித்து அரசியலில் நாம் அடுத்து என்ன செய்வது, அதிமுகவில் எப்படி இணைவது, அதிமுகவை எப்படி தன்வசம் படுத்துவது, அதிமுகவின் தலைமையை அதிரடி காமித்து தமக்கு உறுதியானவர்களை அங்கு போட்டு அதிமுகவை தன்வழிப்படுத்துவது என பலவிதமான திட்டங்களை அமைதியாக யோசித்து அதற்கான வேலைகளை தீவிரப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் சசிகலா அவர்கள் என்று கூறலாம். அதாவது நேற்றைய தினம் எம்ஜிஆர் நினைவு நாளையொட்டி மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய சசிகலா உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் சிந்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் இபிஎஸ்ஸின் தலைமை சரியில்லை என ஓபிஎஸ், டிடிவி விமர்சித்தும் வருவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது அக்கருத்தை ஏற்காத சசிகலா மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார். இது மறைமுகமாக இபிஎஸ்க்கு ஆதரவு நிலைப்பாடு என அரசியல் நோக்கர்களும் கூறுகின்றனர். இந்த ஒரு சூழ்நிலையில் சசிகலா திடீரென இபிஎஸ்க்கு ஆதரவாக மாறியிருப்பது மிகுந்த ஒரு கவனத்தை அரசியலில் பெற்றிருக்கிறது என்றே கூறப்படுகிறது. மேலும் கடந்த காலங்களில் சிலர் செய்தி பெரும் விதத்தில், அதாவது திமுக ஆட்சி வந்ததும் என்ற சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சட்டப்பேரவை தேர்தல் பணிகள் தொடர்பாக நாள்தோறும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக கூறிய அவர், 2026 தேர்தலில் நிச்சயம் ஒதுங்கியிருக்க மாட்டேன் என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார் சசிகலா அவர்கள். தமிழகத்தில் நிச்சயம் அடுத்த ஆண்டு ஆட்சி மாற்றம் வரும் என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். இதன் மூலமாக சசிகலா அவர்கள் ஒரு பாயிண்டையும் நமக்கு கொடுத்திருக்கிறார், ஹிண்டாக கொடுத்திருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. அதாவது 2026 தேர்தலில் அதிமுகவிற்குள் வந்து தமக்கான பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தமக்கான செல்வாக்கு வாய்ந்த தொகுதியில் களமிறங்கி அதிரடி காமித்து வெற்றியை பெறப்போகிறார் என்பது இதன் மூலமாக மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறார் என்றும் அரசியல் நோக்கர்களும் கருத்தாளர்களும் கூறுகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் சசிகலா அவர்களின் திடீர் இந்த அதிரடியான முடிவு அதிமுகவில் மட்டுமில்லாமல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா என்ற ஒரு தொடர் ஜெயலலிதா அவர்களுடைய தோழியாக விளங்கக்கூடியவர்கள் இவர். இவர்களுக்கான ஆதரவும் செல்வாக்கும் இருக்கிறது. அதற்கேற்றாற்போல் அவர்களுக்கான அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் என்பது மீண்டும் எப்பொழுது வென்றாலும் கிடைக்கும் என்ற ஒரு நோக்கிலும் ஐயங்களிலும் சசிகலா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.